Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
YouTube சேனலில் அவதூற பரப்புற மாதிரி ஒரு டிஃபமேட்ரி கண்டென்ட் மெசேஜை நீங்கள் வந்து கொடுக்குறீங்க, யூடியூப்பில் பப்ளிஷ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் இது குற்றமாகுமா கேட்டால், ஸோ இது வந்து ஒரு வகையில் குற்றம். ஒரு வழக்கை நான் உதாரணமாக சொல்கிறேன். அந்த வழக்கில் நடந்த சம்பவங்களை பார்ப்போம். ஸோ அதில் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வழக்கில் பிட்டிஷனர் சைட் என்ன மாதிரியான டிஃபமேட்ரி கண்டென்ட் அந்த யூடியூப் சேனல் பண்ணியிருக்காங்கன்றத ஒரு கேஸில் அவரோட பிட்டிஷனில் குறிப்பிடுறாரு. ஸோ நீதிமன்றம் இதை அப்சர்வ் பண்ணி அவங்க என்ன மாதிரியான தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்றத ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த பர்டிகுலர் வழக்கோட கேஸு வந்து பார்த்திங்கன்னா பிளைன்டிஃப் சைடில் கோல்டு வின்னர் கம்பெனி. ஸோ இந்த கோல்டு வின்னர் கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா கடந்த 30 வருஷமாக அவங்க வந்து ஃபீல்டில் இருக்காங்க. So sunflower oil, edible oil, இந்த மாதிரி நிறைய விதமான ஆயிலில் வந்து மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய இந்த பர்டிகுலர் செக்டார் அவங்க வந்து இந்தியா முழுக்க இந்த பிராண்டு வந்து ரொம்ப ஃபெமிலியராக எல்லாருக்குமே தெரிஞ்ச பிராண்ட். அது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த பிராண்டை ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் பண்ணி ஸோ வெல் நோன் ஒரு ட்ரேட்மார்க் கம்பெனியாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கம்பெனியில் இருக்க ப்ராடக்டை அதை பற்றியான ரிவ்யூ அண்ட் கிரிட்டிசைஸ் பண்ணி சேனல்களில் போடும்போது அது மாதிரி ஒரு சேனல் நபர் மேலே இவங்க குற்றம் சாட்டுறாங்க. அந்த பர்டிகுலர் டிஃபனண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர், கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கும் மேலே சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கக்கூடிய ஒரு யூடியூப் அக்கௌண்ட் ஹோல்டர். அவர் என்ன செய்கிறாருன்னா ஒவ்வொரு டாப் பிராண்ட் கம்பெனியோட ப்ராடக்டை எடுக்கிறாரு, அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, அதோட ரிவ்யூஸ் என்ன, மோஸ்ட்லி வந்து அதில் என்ன மாதிரியான நெகட்டிவ்ஸ் இருக்குது, அந்த மாதிரியான விஷயங்களை பாப்புலர் பிராண்டு எல்லாமே ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் வாங்கி அதை ரிவ்யூ பண்ணி அதில் என்ன மாதிரியான அளவுகள் இருக்குது அந்த மாதிரியான கான்செப்டில் ரெகுலராக வீடியோஸ் அப்டேட் பண்ணுறாரு. இந்த வீடியோஸை பார்த்த கோல்டு வின்னர் அவங்களுடைய ப்ராடக்ட் ஒரு கோல்டு வின்னர் ஆயிலை வந்து எடுக்கிறாரு அந்த பர்டிகுலர் யூடியூபர். ஸோ 1 லிட்டர் பாக்கெட்டை வாங்கி ஒரு கண்டெய்னரில் ஃபில் பண்ணுறாரு. அதே மாதிரி 100 ml packet ஒரு 7 பாக்கெட் வாங்கி இன்னொரு கண்டெய்னரில் ஃபில் பண்ணுறாரு. இப்போ என்ன அவர் காமிக்கிறாருன்னா இந்த 7 பாக்கெட் ஈக்குவலன் டு 1 லிட்டர். அப்போ நீங்கள் ஏன் வந்து 1 லிட்டருக்கான பைசாவை நம்ம தரணும், நீங்கள் 100 ml பாக்கெட்டே வாங்கினாலே உங்களுக்கு 1 லிட்டருக்கான பேக்கேஜ்க்கான காஸ்ட்டில் உங்களுக்கு அதிகமான லிட்டர்ஸ் வந்து கிடைக்கும். அதுவும் இல்லாமல் 1 லிட்டர் சொல்லி அவங்க 700 ml தான் வந்து அதில் ஃபில் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் 100 ml பாக்கெட்டை 7 பேக்கெட் வாங்கி நான் வந்து ஃபில் பண்ணும்போது இது ஈக்குவல் ரெண்டுமே ஒரே அளவில் இருக்குது அந்த ஜாரில். ஸோ அவங்க 1 லிட்டர் வந்து கொடுக்கல, 700 ml தான் கொடுக்குறாங்க. ஸோ இதனால் வந்து இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து இந்த பிராண்டை வந்து நெகட்டிவ் இன்ஃபர்மேஷனாக கொடுத்து அதன் மூலியமாக அந்த பர்சன் வந்து வெளியிடுறாரு ஒரு வீடியோவை. இதை பார்த்த கோல்ட் வின்னர் இது வந்து ஆதாரப்பூர்வமான கிடையாது, நாங்கள் கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே ஃபீல்டில் இருக்கோம். 1 லிட்டர் ஆயில்னா இல்லை கன்ஃபார்மாக 1 லிட்டர் இருக்கும். 700 ml இருக்குன்றதுக்கு ஆதாரத்தை வந்து கொடுக்காம ஒரு யூடியூப் சேனலில் நீங்கள் வந்து காமிக்கிறீங்க, பட் அது 1 லிட்டர் தான் இவர் ஃபில் பண்ணியிருக்காருன்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? ஸோ இந்த மாதிரியான ப்ராப்பரான இன்ஃபர்மேஷன்ஸ் இல்லாமல் அவங்க சேனலில் வியூஸ் வரணுன்றதுக்காக தவறான ஒரு கண்டெய்னரில் ஒரு லெவலை மெயின்டைன் பண்ணி ஸோ அதுக்கும் இன்னொன்றுக்கும் வந்து கம்பேர் பண்ணுறது மிகப்பெரிய தப்பு. ஸோ எங்களோட ப்ராடக்ட் அந்த மாதிரி கிடையாதுன்னு சொல்லி அவங்க சைடில் பிட்டிஷனில் கொடுத்து, மேலும் வந்து எங்கள் ப்ராடக்டை நெகட்டிவ் ரிவ்யூ பண்ணி மக்களிடையே இதோட மார்க்கெட் லெவலை குறைக்கணும்னு சொல்லி இந்த பர்சன் இன்டென்ஷனாக அவரும் அவருடைய ஏஜென்ட்ஸ் அண்ட் then வந்து யூடியூப்பில் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப் இவங்க எல்லாருமே இன்டென்ஷனாக செஞ்சிருக்கிறது தெரிய வருது. ஸோ மெயின்லி இந்த பர்டிகுலர் பர்சன் வந்து இதுக்கான பொறுப்பை ஏற்று மேலும் இந்த நெகட்டிவ் ரிவ்யூவை இந்த மாதிரி ஃபர்தராக ப்ரொவைட் பண்ணாமல் இந்த மாதிரி டிரான்ஸ்மிஷன் வந்து செய்கிறத இதோட ஸ்டாப் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு டிரான்ஸ்மிட் பண்ண அந்த பர்டிகுலர் வீடியோவுக்கு 1 crore rupees defamation காஸ்ட்டாக எங்களுடைய ப்ராடக்ட் டேமேஜ் பண்ணுறதுக்காக இவர் போட்ட அந்த வீடியோ மூலியமாக எங்களுக்கு வந்து 1 crore rupees damage வந்து அவர் வந்து ஃபைன் வந்து பே பண்ணணும்னு சொல்லி நீதிமன்றத்தில் அவர் பெட்டிஷன் சைடில் குறிப்பிடுறாரு. மேலும் வந்து இந்த define well known understandable content, இது அவருக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி வந்து ஒரு பொய்யான கண்டென்ட் பண்ணும்போது இந்த பிராண்டுக்கு வந்து பாதிப்பு இருக்கும்னு தெரிஞ்சும் வந்து இவர் செஞ்சிருக்காருன்ற போது நாலேஜபிளோட அவர் செஞ்சிருக்காங்க. இது ஒரு இன்டென்ஷனல் டிஃபமேட்ரி கண்டென்ட்டாக எடுத்துட்டு ஸோ நீதிபதி அவர்கள் எங்களுக்கான டேமேஜை 1 crore rupees வாங்கி தரணும்னு சொல்லி பிட்டிஷனை ஃபைல் பண்ணுறாங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். அப்போது நீதியரசர் திரு RN Manjula அவர்கள் ஜஸ்டிஸ் இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. ஸோ இந்த வழக்கில் விசாரித்து அவங்க என்ன தீர்ப்பு தராங்கன்னா, இந்த பர்சன் வந்து இன்டென்ஷனலால தான் இந்த ஒரு வீடியோவை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ ஃபர்தராக இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணக்கூடாது. எந்த ஒரு ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் கண்டென்ட்டை ஒரு பர்சன் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாலும் அதற்கான ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்லாமல் இது பண்ணது வந்து குற்றம். ஸோ I feel இந்த பர்டிகுலர் பர்சன் வந்து 7 லட்சம் ரூபாய் டேமேஜை வந்து இந்த பிளைன்டிஃபுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு வீடியோ ஜென்ரலாகவே ஒரு கண்டென்ட் வந்து எதெல்லாம் டிஃபமேட்ரி கண்டென்ட்டாக வரும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யூடியூப்லேயும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஆன்லைன் இணையதளமாக இருந்தாலும் சரி, இல்லை ஆஃப்லைன் பிரிண்டிங்காக இருந்தாலும் சரி, ஒரு பர்சன் ஒரு விஷயத்தை மேக் பண்ணுறாரு, அதை அப்லோடிங், ரைட்டிங், பிரிண்ட் பண்ணுறது, பப்ளிஷ் பண்ணுறது, அதை ப்ரோட்காஸ்ட், இதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது நிறைய பேருக்கு, electronic media, social media, internet, so வேறு என்ன மீடியாவில் மக்கள் பார்க்குற மாதிரி அதை வந்து ஆடியோவாக இருந்தாலும் சரி, வீடியோவாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மெசேஜாக இருந்தாலும் சரி, இதை பிரிண்ட் பண்ணாலும் சரி, ஆன்லைனில் நீங்கள் அப்லோட் பண்ணாலும், இது எல்லாம் இதில் வந்து ஒரு நிறுவனத்தையோ ஒரு நபரையோ டிஃபமேஷன் பண்ணுற மாதிரி ஒரு கண்டென்ட் இருந்ததுன்னா அதுக்கு அதோடைய ஓனர் யாரை டிஃபமேஷன் பண்ணுறாங்களோ அந்த பர்டிகுலர் பர்சன் தாராளமாக வழக்கு தொடர்றதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது. அந்த பர்டிகுலர் பர்சன் என்ன பண்ணியிருக்காங்களோ அந்த கண்டென்ட்டை வச்சு அவர் வந்து டிஃபமேஷன் கண்டென்ட்டாக டிஃபமேஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டை வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வருவாங்க. ஸோ இந்த கம்ப்ளைண்ட்டை இந்த எவிடன்ஸை பேஸ் பண்ணி கம்ப்ளைண்ட் கொண்டு வராங்க. நீதிபதி அவர்கள் அதற்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிறாரு அந்த பர்டிகுலர் கம்ப்ளைண்ட்டுன்னு சொன்னால் தாராளமாக அந்த பர்டிகுலர் குற்றத்துக்கு டிஃபமேஷன் லாஸ் என்ன மாதிரியான லாஸை வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரோ அந்த லாஸ் அமௌண்ட்டை இப்போ இந்த வழக்கில் நீங்கள் பார்த்த மாதிரி உதாரணத்துக்கு அதில் சாங்ஷன் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஜென்ரலாக நீங்கள் ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை நீங்கள் தவறாக காமிச்சாலும் சரி, அதற்கான ப்ராப்பர் எவிடன்ஸ் இல்லாமல் பண்ணக்கூடிய எந்த செயலுக்கும் அதுக்கோடைய ரிஃப்ளெக்ஷன் வந்து இந்த வழக்கில் நீங்கள் பார்த்த மாதிரி இருக்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதாலும் கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.